அடிப்படையில் தான் பல பணிகள் செஞ்சோம் இப்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு சென்னை மாநகத்துடைய பொறுப்பை மாவட்ட ஏற்றப்படுகிறது திமுக ஏற்ற பிறகு பல்வேறு பள்ளிகளை சென்னைக்கு சுற்றிருக்கிறோம் அதில் குறிப்பாக வட சென்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் ஏற்கனவே ஆயிரம் கோடி ரூபா மதிப்பீட்டில் சென் வட சென்னை வளர்ச்சி திட்டத்துக்காக ஒதுக்கி ஒரு அறிவிப்பு ஒதுக்கிட்டேன் ஆனால் அந்த ஆயிரம் கோடியை தாண்டி பல்வேறு துறைகளுடைய ஒத்துழைப்போடு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூற்றம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் எல்லாம் தொடங்கப்பட்டிருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு மொத்த பணிகளை பொறுத்தவரைக்கும் இரநூத்தம்பத்தி ரெண்டு பணிகள் அந்த இரநூத்தம்பத்தி ரெண்டு பணிகளில் முப்பது பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு முழுமையாக நூற்றி அறுபத்தாறு பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு விரைவில் இந்த பணிகளும் முடிவடை இருக்குது ஆக இந்த ஓராண்டு காலத்திற்குள்ளே எல்லா பணிகளையும் முடிக்க வேண்டும் என்று சொல்லி நான் எல்லா துறைகளுக்கும் துறை விளையாட்டு அறிவுபடுத்தியிருக்கிறேன் தொடர்ந்து நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அதே மேயர் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் தொடர்ந்து ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வேகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நானும் இது ரெண்டாவது முறையாக ஏற்கனவே அடிக்கல் நாட்டி விழாவில் கலந்துக்கிட்டாலும் தொடர்ந்து நானும் பணி அந்த பணிகளை வந்து தொடர்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் துணை முதலமைச்சரும் ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறேன் இருக்கிறேன் ஆய்வு அவர்களும் நல்ல விஷயம் அதே மாதிரி அந்தந்த சம்மந்தப்பட்ட துறையுடைய அமைச்சர்களும் ஆய்வு பண்ண சொல்லி நான் குறிப்பிட்டிருக்கிறேன் அவங்களும் அந்த பணியை வேலைப்பட்டுருக்கிறாங்க ஆக வட சென்னையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வளர்ந்த சென்னையாக நிச்சயமாக இந்த ஓராண்டு காலத்திற்குள்

மக்களுக்கு வேகம் அவர் அவர் அவருடைய போக்கு வந்து இந்த ஆட்சிக்கு வந்து சிறப்பாக சேர்க்குது அதனால தொடர்ந்து செய்யட்டும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டு கவர்னரை கேட்டுக் கொடுக்க அதான் அவர் தொடர்ந்து இந்த பண்ணிட்டு இருக்கிறாரு அதை நீதிமன்ற வழக்கு போட்டுக்கிறோம் உச்ச நீதிமன்ற வழக்கு இருக்கு